கார்த்திக் சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பரமேஸ்வரி பாட்டியோட கௌரவத்தை வந்து காப்பாற்றுறதுக்காக பஞ்சாயத்துக்கு அதிரடியாக கார்த்திக் வந்து சவால் விட்றாங்கன்னே சொல்லலாம் ஊர் முன்னாடி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இந்த ராஜாவும் சரி இந்த அவன் பேரனும் என்னமோ பெருசாக வந்து சவால் விட்டுட்டு போனாங்க. ஏதோ அவன் மாமனை வந்து இன்னும் ஒரு மாதத்தில் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் வரவே இல்லை பார்த்தியா. இவங்க வந்து சும்மா வாய்ஸ் அவடாக தான் விடுறாங்க, நம்ம இதுக்கு என்னென்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஊரில் உள்ள எல்லா தலைவர்கள் பக்கத்து ஊருக்காரங்க எல்லாரையும் அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக பரமேஸ்வரி பாட்டியை வந்து பஞ்சாயத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக ராஜாவோட வந்து மேனேஜர் இருக்கார்ல, அவர் கரெக்டாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து தம்பி எங்கேப்பா இருக்க, என்னாச்சு, இப்போ தான் ஊருக்கு வந்திருந்தேன் அப்படிங்கிறப்ப, இல்லைப்பா இங்கே பிரச்சனை வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே போகுது, பஞ்சாயத்துக்கு வந்து கூட்டியிருக்காங்க, இந்த மாதிரி என்ன விஷயம், ஆல்ரெடி பாட்டி வந்து அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ கிளம்பி போயிருக்காங்க, நீ எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வாப்பா அப்படிங்கிறப்ப என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, ஆமாப்பா ஏற்கனவே வந்து உன் மாமாவை நீ அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருந்தல்ல, அதுக்கு இன்னும் வந்து ஒரு வாரம் தான்ப்பா இருக்குது, நீ இப்போ வரைக்கும் அழைச்சிட்டு வரலங்கிறனால அவங்க வந்து என்ன ஏதுன்னு முடிவு பண்ணி அவங்க வந்து பாட்டியை வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறதுக்காக அவமானப்படுத்துறதுக்காக அந்த நம்ம பக்கத்து ஊருக்காரங்க எல்லாம் திட்டம் போட்டிருக்காங்க, நீ எப்படியாவது வந்துடு அப்படிங்கிறப்ப இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நான் பஞ்சாயத்து நடக்கிறதுக்குள்ளே நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ஊரில் பஞ்சாயத்து ஊர் முன்னாடி வந்து அங்கே மக்கள் முன்னாடி எல்லாரும் உட்காந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். என்னம்மா உன் புருஷன் வந்து என்னமோ பெருசாக வந்து உன் பேரை வந்து பெருசாக சவாலெல்லாம் விட்டுட்டு போனான், ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு காரியமும் வந்து செய்யலை, என்ன கும்பாபிஷேகம் நீங்கள் நடத்துவீங்களா மாட்டீங்களா? நான் இதுக்கு தான் சொன்னேன் ஆரம்பத்திலே வந்து இந்த சின்ன பசங்களெல்லாம் வந்து நம்பி இவ்வளோ பெரிய காரியத்தை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு. அன்றைக்கி ஏதோ வந்து பெருசாக சவால் விட்டுட்டு போனான், இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம ஊர் பக்கம் வந்து எட்டி கூட பார்க்கல அப்படின்னா என்ன, உன் பேரன் வந்து பயந்து ஓடிட்டான்னு தானே சொல்கிறப்ப, இங்கே பாரு தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு பரமேஸ்வரி பாட்டி செம மாசு காட்டுறாங்கன்னே சொல்லலாம். என் பேரனை பற்றி என்ன தெரியும் உனக்கு, சொன்னால் சொன்ன சொல் தவற மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, எங்கே இப்போ வர சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் வந்து ஆண்டவா என்ன ஆச்சு இன்னும் தெரியலையே அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து கார்லேருந்து டக்குன்னு இறங்கி கரெக்டாக கதவை திறந்துட்டு மாசா வந்து காலரை தூக்கிட்டு அப்படியே வந்து வராங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே என்னப்பா ஆளையே காணும், அன்றைக்கி ஏதோ பெருசாக ஒரு விஷயம் சொல்லிட்டு போனேன் உன் மாமனை அழைச்சிட்டு வரேன்ட்டு, ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு காரியமும் நீ செய்யாமல் இருக்க, நாங்கள்லாம் உங்களை நம்பி 17 ஊருக்காரங்களும் வந்து சாமியை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம், நீ ஒரு கும்பாபிஷேகம் நடத்தவே மாட்டேங்கிறியப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நான் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து எப்படியாவது என் மாமாவை அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கிற நான் சொன்னபடியே வாக்கு கொடுத்தபடியே இந்த பக்கம் நல்லபடியாக கும்பாபிஷேகத்தை நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருப்பா நீ சொல்கிறத வந்தெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் உள்ள வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீ வந்து கொடுத்த வாக்கை வந்து மீற மாட்டேன்னு எங்களால் எப்படிப்பா உறுதியாக நம்புறது, ஆல்ரெடி உனக்கு கொடுத்த வந்து 48 நாளில் வந்து 40 நாளுக்கு மேலே வந்து முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, வர்ற வெள்ளிக்கிழமை நான் வந்து நடத்தி காட்டுறேன், என் மாமனை அழைச்சிட்டு வந்துட்டு நல்லபடியாக எல்லார் முன்னாடியும் வந்து நான் வெற்றிகரமாக செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பஞ்சாயத்தை விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து தட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பாருப்பா சாமி மேலே வந்து சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சபதம் போடுறாங்கன்னே சொல்லலாம், மாதம் சத்தியம் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், சொன்ன சொல் தவற மாட்டேன், நான் சொன்னபடியே வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி காட்டுறேன், என் மாமனோட வந்து வர்ற வெள்ளிக்கிழமை வருவேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க. பாட்டி நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சொல்லிவிட்டு, எனக்கு என்னப்பா கவலை, நீ இருக்கப்ப, ஆனால் தாத்தா தான் வந்து ரொம்ப கவலையோடையே இருக்காங்க, வெளியே வந்து வரமாட்டேங்கிறாங்க. இப்போ கூட பாரு, இங்கே வந்து பஞ்சாயத்துக்கு வரணும்னு சொன்னாங்க, அவர் வந்து வந்தால் இவங்க கண்ணா பண்ணான்னு என்ன கேட்குற மாதிரி அவரை கேட்டுட்டா சங்கடமாயிடுமேன்ட்டு தான் அவர் வந்து வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறப்ப, பாட்டி நான் தாத்தா கிட்டே போய் பேசி புரிய வைக்கிறேன் அப்படிங்கிறப்ப, உன் மேலே நம்பிக்கை இருக்குப்பா, அதனால தான்ப்பா வந்து தைரியமாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. விடு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக இங்கே வீட்டுக்கு கிளம்பி வந்து கார்த்திக் கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப தான் வந்து தம்பி ஒரு நிமிஷம், ஆமாம் உன் மாமா வந்து நல்லபடியாக வந்துடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தாத்தாவோட மேனேஜர் வந்து ஒருத்தர் பேசுகிறாருன்னே சொல்லலாம். இங்கே நாளுக்கு நாள் வந்து சூழ்ச்சி அதிகமாகிட்டே போகுதுப்பா, அப்படியே நீ செய்யணும்னு நினச்சாலும் அதை பல தடைகள் வரும், அதெல்லாம் மீறி தான் நீ செய்யணுங்கிறப்ப அதை நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. அதோட முடியுது.